இனிய நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு தமிழில் இயல் ஒன்றில் இலக்கண பகுதி பார்க்க போகிறோம். தமிழ் எழுத்துக்களின் வகை தொகை. தமிழ் மொழியில் இலக்கண வகை ஐந்து. என்னென்ன பார்ப்போம்? எழுத்து ilakkanam, சொல் ilakkanam, பொருள் ilakkanam, யாப்பு ilakkanam, அணி ilakkanam. அதில் ஃபஸ்ட்டு வந்து எழுத்து. எழுத்து வந்து ஒரு வரி வடிவ எழுதப்படுவது எழுத்து எனப்படும். உயிரெழுத்துக்கள் இயல்பாக காற்று வெளிப்படும் பொழுது வருவது உயிரெழுத்துக்கள். வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய செயல் பாகுபாடுகளால் ஆ முதல் ஔ வரை பனிரெண்டு உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. அதில் வந்து மாத்திரை. அடுத்த டாபிக் வந்து மாத்திரை. மாத்திரைன்னா மாத்திரை என்பது இங்கு கால அளவை குறிக்கிறது. ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும். குறிலுக்கு என்ன மாத்திரை வந்து குறில் வந்து ஒரு மாத்திரை, நெடில் வந்து இரண்டு மாத்திரை, மெய் மெய்யெழுத்து வந்து அரை மாத்திரை, ஆயுத எழுத்து வந்து அரை மாத்திரை. அப்புறம் மெய்யெழுத்துக்கள். மெய் என்பது உடம்பு என பொருள்படும். மெய்யெழுத்துக்கள் ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாததாகும். இது வந்து என்னென்ன எழுத்து பாரு, இக்கு முதல் இன்னு வரை. அப்புறம் அதில் வந்து மெய் இதில் வல் வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள் மூன்று வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. என்னென்னது? கசட தப்பற வல்லினம், ஞஞன ஞமன மெல்லினம், எரள வழல இடையினம். உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, உயிர்மெய் எழுத்துக்கள் பனிரெண்டு சேருவதால் தோன்றுவது தான் உயிர்மெய் எழுத்துக்கள். உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேருவதால் தோன்றுவது உயிர்மெய் எழுத்துக்கள். அடுத்து வந்து கலைச்சொற்கள். கலைச்சொற்கள் பார்த்திங்கன்னா வலஞ்சுழி கிளாக் வைஸ், இடஞ்சுழி வந்து ஆன்டி கிளாக் வைஸ், இணையம் என்பது இன்டர்நெட், குரல் தேடல் வந்து வாய்ஸ் சர்ச், தேடுபொறி என்பது சர்ச் என்ஜின், தொடுதிரை என்பது டச் ஸ்க்ரீன். அவ்வளோதான். அடுத்தது நம்ம அடுத்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு இயல் ரெண்டில் நம்ம வந்து செய்யுள் பகுதி, உரைநடை பகுதி, இலக்கண பகுதியை நம்ம அடுத்தது பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.